ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்த பால் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரி ஒரு உ உலக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு உலக்கு உளுந்து எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், உளுந்து நான் எடுக்கையிலேயே எவ்வளோ தூசி வருதுன்னு. இதை வந்து இப்படியே வந்து ச இது பண்ணக்கூடாது. இதை வந்து ஈஸியாக செய்கிறதுக்காக நான் குக்கரில் எல்லாம் வைக்கலை. இந்த இப்போ சட்டியில் கொட்டிருக்கல இந்த உளுந்தை முதல்ல துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கிடுவோம் ட்ரையாக. இதை இன்னும் வறுக்கலாம் இல்லை, இதுக்கப்புறம் தான் வறுக்கிறதுக்கே கொண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தடவை துணியில், வெள்ளை துணியிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு துணியிலையோ நல்லா தொடச்சிங்கன்னா அந்த தூசி பூரா போயிடும். இதை நான் ஏன் வந்து குக்கரில் வச்சு வேக வைக்காமல் இது மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, வறுத்து இதை வந்து பொடி பண்ணிவிட்டு நிறைய, ஏன்னா மிக்சி ஜாரில் போடையில் கொஞ்சமாகவும் போட முடியாது, ஒரு உலக்குக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சோம்னா அரைச்சிட்டு எடுத்து வைக்கிறது எப்போ வேணாலும் நம்மளுக்கு தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இது உளுந்து வந்து அப்படியே வறுக்கையில் வறுக்கையிலே வாசம் வர ஆரம்பிச்சிடும், நல்லா கமகமன்னு. வறுக்கையில் அதே மாதிரி கருகி போயிடாமல் கொஞ்சம் பார்த்து பார்த்து பக்கத்தில் நின்று வறுத்துக்கோங்க யாராக இருந்தாலும். முக்கியமாக இந்த உளுந்தம்பால், உளுந்தங்கஞ்சி, உளுந்த களி இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம பழகிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ஆரோக்கியமான உணவுங்கிறதுல வந்து நம்ம கருப்பு உளுந்தே கிடச்சிச்சின்னா இன்னும் நல்லது தான். நம்மளுக்கு வீட்டில் வந்து இது இட்லிக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். சரி பரவாயில்ல, இது இருக்கிறதே வச்சு செஞ்சிடலாம், ரொம்ப நாள் ஆயிட்டு அப்படின்ட்டு மாதத்துக்கு ஒரு தடவையாக செய்யலாங்கிறதுனால இது பண்ணுறது. மோஸ்ட்லி களி தான் கிண்டுவேன். இந்த தடவை தான் வந்து உளுந்த பாலாக கிண்டிக்கலாம், அரைச்சி எடுக்கையிலையும் மாவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால. இல்லாட்டி இதை வந்து நம்ம அப்படியே குக்கரில் வேக வச்சுட்டு அலசிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு பா மிக்சியில் அரைச்சி பாலாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னாலும் நல்லாயிருக்கும் தண்ணி கரைச்சிக்கிட்டு. இப்போ இதை வந்து ட்ரையாக நம்ம எடுக்கிறதே வந்து ரொம்ப முக்கியமான காரணம். நான் அடிக்கடி வேணுங்கையில் செஞ்சுக்கலாங்கிற ஒரே காரணத்தினால தான். அதோட ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். எப்போ நம்மளுக்கு தோணுதோ அப்போதைக்கும் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம்ல, ஒரு பாலை இது பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு. அதனால் இப்போ பாருங்கள், உளுந்து வந்து பாதிக்கு மேலே வறுபட ஆரம்பிச்சிச்சு. கீழ் பக்கமாக ஒன்று ரெண்டு உளுந்து வந்து லைட்டாக கருகிற மாதிரி அந்த செவந்து வரும்ல, அந்த மாதிரி நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி வறுக்கையில் பார்த்திங்கன்னா சூப்பராக வாசம் வரும், உளுந்த வாசம். இந்த உளுந்து வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே. நம்ம இதே களியாக கிண்டுறதுக்கு வேணும்னாலும் கூட இது மாதிரி உளுந்தை தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பச்சரிசியும் வ எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றா மிக்சியில் அரைச்சிட்டு கூட இது மாதிரி சேர்த்து பவுட்ரு வச்சுக்கிட்டு நம்ம கரைச்சி களி மாதிரினா கெட்டியாக கிண்டணும். அதுக்கு வந்து பவுட்ரு நிறைய சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சமாக எனக்கு மட்டும்தான் கிண்ட போகிறேன். அதனால் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துச்சுனாவே போதும் குடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. இன்றைக்கி ஈவினிங் வேறு கொஞ்சம் பசியாக இருக்குது, அதுக்காகவே செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ உளுந்து வந்து நல்லா வறுத்து வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடும். எப்படி செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செவந்து வரையிலே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இது சட்டி கனமான பாத்திரம், எல்லா உளுந்தும் கருக ஆரம்பிச்சிடும். அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம் முதல்ல கையோட.
இது நல்லா அகலமான கிண்ணம் தான். இதில் கொட்டி வச்சு ஆற விட்டுருவோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போவே அவசரப்பட்டு அரைக்க வேணாம், ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும் உளுந்து. ஒரு இருபது நிமிஷம் போலையாவது ஆறட்டும். இல்லை ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து டங்குன்னு ஆறி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. உளுந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், செவக்க வறுத்து எடுத்துருக்கிறது. அதுலேயுமே ஒன்று ரெண்டு உளுந்து வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தது வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப அந்த இதுவாக இல்லை, கருகலை, நல்லா செவந்து வரும் சொல்லுவோம்ல, அந்த பதத்தில் வந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். இதுக்கு பெருசெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நான் உலக்கு தானே எடுத்துருக்குறோம். இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் கொட்டுனாவே இதில் அரைக்கையிலே சரியாக வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதுலேயே அரை இதுக்கு வந்துருச்சு அந்த உளுந்து. அந்த ஒன்று ரெண்டு கருப்பாக இருக்கிறதையும் சேர்த்தே போட்டுட்டேன். அது என்ன பண்ணுது அப்படின்ட்டு, ஏன்னா எங்களுக்கு தானே, வீட்டுக்கு தானே. இதை வந்து வெறுமனேன்னு அரைக்காமல் இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்து இதோட சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் என்ன உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த அளவு போட்டோம்னா கரெக்டாக ரெண்டு ஏலக்காயோட வாசம் நல்லா கம கமனே இருக்குது. அதனால் நம்ம எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு தான் இருக்கும் எடுத்தேன். இங்கே பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கேன்னு. அந்த மூடியில் இருக்கிறது கீழே கொட்டிடாமல் வலிச்சு விட்டுக்கோங்க. இது நான் ஏன் ஆற விட்டு அரைக்கணும்னா, இல்லாட்டி தண்ணி வந்த மாதிரி அப்படியே சுற்றி வந்துடும், அந்த வேர்வை தண்ணி மாதிரி வந்துடும். அதனால தான் இதை ஆற விட்டுட்டு நல்லா அரைக்க வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக பதம் வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாவு அப்படியே நைஸாக இருக்குது. இந்த மாவை நம்ம சலிக்க கூட வேணாம், அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் எடுக்க போகிறேன். இந்த கரண்டி வந்து ஜீனிக்கு நார்மலாக நம்ம வீட்டுகளில் வச்சுருப்போம்ல, அந்த ஸ்பூனோட கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்பூன் தான். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன் பாருங்கள். இது போதும் தாராளமாக. இப்போ மிச்சம் இருக்கிற உளுந்த மாவை வந்து இதில் சேர்த்து, அன்றைக்கி சாலினிக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால ஸ்கூலில் இருந்து, இந்த ஜார் வந்து நல்லா இதுவாக இருக்குது, நல்லா டைட்டாக உள்ளது. சரி இதுலேயே கொட்டி வச்சிடலான்ட்டு தொலைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து இதில் டாப்பப் பண்ணிடுவோம். ஆமாம், புதுசெல்லாம் வாங்கி வீட்டில் சும்மா எதுக்கு இருக்குது, அதனால் வச்சுக்கலாம்ல, அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இதில் ஆனால் என்ன மொத்தமாக அதில் கொட்ட முடியாதுங்கிறதுனால அதே ஸ்பூனை தான் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எடுத்து எடுத்து டாப்பப் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி எல்லாத்தையுமே இதில் கொட்டி எடுத்து வச்சுருவோம்.
இந்த பாட்டில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்க பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அழகாக மிளகு தனியாக சீரகம் தனியாக கொட்டி வைக்கலாம். ஆனால் எனக்கிட்ட வந்து ஏற்கனவே வந்து மிளகு சீரகம் தனியாக நுணுக்கி வைக்கிறதுக்கும் அதே மாதிரி மிளகுக்கும் வேறு வேறு பாக்ஸ் வச்சுருக்கேன் கண்ணாடி பாட்டில்லையே. அதனால் இதை வந்து உளுந்த மாவு கொட்டி வச்சுக்குவோம் கொஞ்ச நாளைக்கு. இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும். ஒரு நாலு தடவை எடுத்துட்டோன்னாவே கரெக்டாக வந்துடும், முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேறு டாப்பப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் உளுந்தை வந்து வறுத்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கூட அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே கண்ணாடி ஜாமான் உள்ளது கீழே வைக்க முடியாதுங்கிறனால மேலே செல்ஃப்லேயே வச்சிடலாம். பாருங்கள், பக்கத்துலேயே இன்னொன்று இருக்குது. அதுக்கு வேறு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி அதில் எடுத்து டாப்பப் பண்ணி வைப்போம் இன்னொரு நாளைக்கு. இது பாட்டிலு கிளாஸ்லாம் வந்து எப்போவுமே மேலே வச்சுருவேன். இப்போ நம்ம மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம்ல உளுந்து, அதில் வந்து நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் கரைக்கிறதுக்கு. இன்னொரு டம்ளர் தண்ணி வந்து பிடிச்சிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்குவோம். ஏன்னா இதுக்கு வந்து உளுந்த பாலுக்கு வந்து நல்லா தண்ணியாக கலக்கிக்கோங்க. நம்ம இல்லாட்டி களிக்கு மாதிரி கெட்டியாக போயிடும். அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துடாதீங்க. இப்படி கரைக்கையிலே கொஞ்சம் கட்டி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நைஸாக இருக்கிறதுனால எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். ஒன்றும் இது பண்ண வேண்டாம். சில பேர் வந்து குக்கரில் வைக்கிறதுக்காக சங்கடப்பட்டுக்கிட்டு குக்கரில் வச்சு அதை வேக வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைக்கணும்னு ஒரு ஃபீலிங்காக இருக்கும்ல. அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரே தடவையில் நம்ம இது மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கும் வேலை மிச்சம், ஈஸியாகவும் அது செஞ்சுக்கிடலாம். இல்லை நாங்கள் இந்த மெத்தடில் தான் குக்கரில் வச்சு தான் செய்வோம் அப்படிங்கிறதுனா நீங்கள் அது உங்களோட விருப்பம். நான் வந்து ஈஸியாக உள்ள ஐடியாவுக்கும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எனக்கு வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்ல. டக்குன்னு எடுத்தோமா ரெண்டு ஸ்பூனை கலக்கிட்டு செஞ்சோமான்னு வேலை முடிஞ்சிடும். அதுக்காகவும் தான் நானும் கொஞ்சம் சோம்பேறிதான். அதுக்காக ஃபுல்லாகலாம் வந்து அடுப்புலேயே நிற்கிற மாதிரியெல்லாம் வந்து ஐடியாலாம் கிடையாது. ஏன்னா போடுற வெயிலுக்கு காலையில் எட்டு மணிக்கு முன்னாடியே சமைச்சு முடித்தா தான் பெட்டராக இருக்குது இப்போ. ஏன்னா அவ்வளோ இது அனல் அடிக்கவும் வே உள்ளே நின்று சமைக்க கூட முடியலை எவ்வளோ தான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே குக் பண்ணாலும். இப்போ இது கூட இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணியே சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சு இது பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து பால் காய்ச்சறதுக்காக இருந்தாலும் இல்லை களி இதுக்கு கிண்டுறதா இருந்தாலும் கூழ் கிண்டுறதா இருந்தாலும் சரி, அடி கனமான பாத்திரத்தில் வைங்க. இது வந்து எனக்கு நல்ல கனமான ஒரு பாத்திரம் தான், அதனால் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா கிண்டிகிட்டே வாங்க. இங்கே பாருங்கள், அதுலேயே நான் வந்து ஒரு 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 நிமிஷம் இருக்கும் விட்டுட்டேன். அந்த பாருங்கள் லைட்டாக வந்து இதுவாயிடுச்சு. அப்போ தான் சூடு ஏறி வந்திருக்கு. அதனால் கை விடாமல் கொஞ்சம் நேரம் மட்டும்தான், அதுக்கப்புறம்னா அது வந்து ஒட்டிக்கிட்டுலாம் இருக்காது. கை விடாமல் கிண்டிட்டு இது பண்ணுவோம். நான் வந்து இதுக்கு மூணு ஸ்பூன் எடுத்ததுனால மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அளவில் நீங்கள் வந்து சீனி சேர்க்குறதுனா அது உங்களோட விருப்பம், இல்லைன்னா வெல்லம் சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. சில பேர் இதில் அது அதோட தேங்காய் பூவெல்லாம் திருகி வச்சு போடுறதுனாலும் போட்டுக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு ப்ளெயினாக வந்து உளுந்தம்பால் வேணுங்கிறதுனால இன்றைக்கி நாட்டு சக்கரை ஏலக்காய் மட்டும்தான் சேர்க்குறேன் இது கூட. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வரையில பாருங்களேன், அப்படியே கொஞ்சம் நேரத்தில் முறை முறையாக வந்து பொங்கி வர்ற மாதிரி, நம்ம காப்பி போடையில் வரும்ல பால் பொங்கிக்கிட்டு வரும்ல, அது மாதிரி வர ஆரம்பிச்சிருது பாருங்கள். முதல்ல வைக்கையில் அப்படியே தண்ணியாக இருந்துச்சுல, இப்போ இந்த மாதிரி வரையில் ஒரு அரை ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுத்து சேர்த்துக்கிருவோம். ஏன்னா எப்போவுமே ஒரு இனிப்பு ச செஞ்சோம்னா அதில் உப்பு சேர்த்தோம்னா தான் அந்த ஸ்வீட்டு வந்து தூக்கி கொடுக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா சப்புன்னு இருக்கும், ஏதோ ஒன்று குறைய இருக்க மாதிரி. சீனியை நீங்கள் எவ்வளோதான் அள்ளி கொட்டி நாட்டு சர்க்கரையை அள்ளி கொட்டினாலும் வந்து சர்க்கரைக்கு கூட வந்து இது பண்ணும் நாட்டு சர்க்கரை, ஏன்னா அதில் வந்து உப்பு சத்து இருக்கிறதுனால. ஆனால் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்க்கத்தான் வேணும் இந்த மாதிரி ஐட்டத்தில். நல்லா முறை முறையாக வந்து அப்படியே பால் மாதிரி இருக்குது பாருங்கள். கைவிடாமல் மட்டும் கிண்டிக்கிறங்க. கொஞ்சம் நேரம் தான், ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கிண்டினோம்னாவே ஓரளவுக்கு நல்லா இதுவாகி வந்துடும், வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம வைக்கையில் இப்படி இருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக திக்னஸ் வர்ற மாதிரி வந்துடுச்சு. கரெக்டாக இந்த நேரம் வந்து அரை ஸ்பூன் உப்பையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நான் சட்டியில் கிண்டிக்கிட்டு இருக்கையிலேயே சைடில் ஒட்டுற மாதிரி வருது பாருங்கள். நல்லா அந்த இதுவா கொல கொல கொலன்னு இது வந்து பதம் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சுனாவே நம்மளுக்கு வந்து வெந்துடுச்சுனா. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து இப்போ மூணு ஸ்பூனு நான் உளுந்து எடுத்ததுக்கு நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன்னு சொன்னல நாட்டு சர்க்கரை. இதை வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எனக்கு போதும் இதை விட நான் கம்மியாக சேர்த்துக்கிறேங்கிறவங்களா இருந்தால் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு வந்து சரிக்கு சரியாக நான் எடுத்திருக்கேன், கரெக்டாக வரும் நம்ம அந்த உளுந்தம்பாலுக்குள்ள அளவுக்கு. நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்து சேர்க்க போகிறேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ சுகர் வேண்டாங்கிறதுனால. பாதிக்கு மேலே கொட்டிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், அந்த அளவுக்கு வேண்டாம் அப்படின்னு. இப்போ இதுவே வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ சுடு தண்ணி வைக்காமல் விட்டுட்டேன், அதனால் பரவாயில்ல இதுலேயே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த பதத்துலேயே நான் எடுத்துக்கிறேன். எனக்கு நல்லா நாட்டு சர்க்கரை வந்து நல்லா பொடியாக நுணுக்குனதுனால டக்குன்னு கரைஞ்சிடுச்சு பாருங்கள். அந்த ஒன்று ரெண்டு இருந்துச்சுனாலும் அந்த லைட்டாக கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அந்த தெரிகிறது மட்டும் கொஞ்சம் கட்டி பீசஸ் இருக்கிறது நல்லா கரைச்சி கரைச்சி விட்ட மாதிரி கிண்டி விட்ருங்க. இப்போ நம்மளோட உளுந்தம்பால் ரெடி ஆயிடுச்சு. எப்படி தண்ணியாக இருக்குது, இன்னும் தண்ணியாக இருக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துக்குவோம். எனக்கு ஓகே, உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். போதும், நல்லா வெந்து அப்படியே சூப்பராக உளுந்தம்பால் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த உளுந்தம்பாலை கிண்ணத்தில் ஊற்றிட்டு நான் சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். இது மாதிரி நீங்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இல்லாட்டி களியாக கிண்டி கூட சாப்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பமானதில். பிடிச்சவங்க மறக்காமல் நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you. சூடு ஆறிடுச்சு. நான் வந்து இதை இப்போ சாப்பிட போகிறேன். எங்கள் சாலினி பாப்பாவுக்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்காதுன்னு நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் லிக்யூடாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுதான் எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.